krishnagiri யை அடுத்த முனியப்பன் கோவிலில் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எழுபத்தி இரண்டு விஜயகாந்த் படத்துடன் எழுபத்தி இரண்டு தென்னங்கன்றுகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள முனியப்பன் கோவிலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் முருகேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவிற்காக எழுபத்தி இரண்டு தென்னங்கன்றுகள் மற்றும் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டு படங்கள் பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை முருகேசன் மற்றும் விஜயகாந்த் ஆகியோர் செய்திருந்தனர். பின்னர் முனியப்பன் சுவாமிக்கு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெற்றன. இதனை அடுத்து அங்குள்ள ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கேப்டன் உருவம் பொறித்த படங்களுடன் தென்னங்கன்றும் வழங்கப்பட்டன. இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் krishnagiri கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகன் வஜ்ரவேல், மாவட்ட துணைச் செயலாளர் வேடியப்பன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு, மாவட்ட துணைச் செயலாளர் மாதேப்பட்டி பாலு, நிர்வாகிகளான ஆயில் சங்கர், ஆசைமுருகன், மணி, சுரேஷ், சந்திரன், லேத்மணி, முபாரக், பார்க் கோவிந்தன், ஆட்டோ மாதையன், அழகிய புதூர் சரவணன், ஊர் கவுண்டர் மூர்த்தி, வெங்கட்ராஜ், ஹரி, கிருஷ்ணன், சக்திவேல், சிவகுமார், ராஜ்குமார், காவிரிப்பட்டினம் பத்திர எழுத்தாளர் ஜே ராஜதுரை சங்கிலிகவுண்டர் உள்ளிட்ட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகளை சிறப்பித்தார்கள். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.